வணக்கம். அகில இந்திய பார்வர்டு பிளாக் பசும்பொன் கட்சியினுடைய உசிலம்பட்டி பார்வர்டு பிளாக் மணிகண்டன் மாநில செயலாளர் பேசுகிறேன்.
நன்றி. ரொம்ப இந்த நிகழ்ச்சியிலிருந்து இணைந்ததுக்கு ரொம்ப நன்றி. தற்போது அரசியல் சூழ்நிலையில பாராளுமன்ற தேர்தலில் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் பசும்பொன் கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் பிஜேபியினுடைய அனைத்து இந்திய அதிமுக கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிக்கிறோம்.
கண்டிப்பாக அதிமுக அரசின் மீது முக்குலத்தோர் சமுதாயத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடிய உங்க கட்சி அதிமுக அரசின் மீது கடுமையான விமர்சனங்களும் கடுமையான எதிர்ப்பு மனநிலையும் இருக்கிற சூழ்நிலையில அதிமுகவோட கூட்டணி வச்சது சரியா இருக்குமா?
அதிமுக கூட்டணி என்பது சாமானிய தலைவர்களுடைய கூட்டணி. அருமைக்குரிய அண்ணன் போற்றலுக்குரிய துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாமானிய மனிதர். சாமானியர்கள் நாட்டை ஆள வேண்டும், ஆளுமைக்காக பிறந்தவர்கள். அவர்களோடு நான் கூட்டணி இருக்கிறோம். மக்களுக்கான பல நலத்திட்டங்களை செய்து வருகிறார்கள். எங்களுடைய நீண்டகால கோரிக்கையான பெருங்காமநல்லூர் வீர தியாகிகளின் நினைவு தினங்களை அரசு விழா அறிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அவர்கள் மணிமண்டபம் கட்டித்தருகிறேன் என்று அரசு ஜீவோ பாஸ் பண்ணப்பட்டுள்ளது. வீர தியாகிகளுக்கான நினைவு தூண்களும் மணிமண்டபம் கட்டப்படும் என்று அரசு வலியுறுத்தியிருக்கிறது. அதன் அடிப்படையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் போடப்பட்ட டிஎன்சி என்ற மாற்றுச் சான்றிதழை கொடுத்து எங்களுக்கு போடப்பட்ட தடை சட்டத்தை மீண்டும் டிஎன்சி டு டிஎன்டி என்று அறிவிக்கப்பட்டு அந்த எம் பதிமூணு பத்து அந்த ஜிஓவை ரத்து செஞ்ச தமிழக அரசுக்கு நாங்கள் நன்றி பாராட்டி இக்கூட்டணியில் இருக்கிறோம்.
இல்ல, கண்டிப்பாக அந்த கூட்டணியில அந்த தடையான ரத்து பதிமூணு பத்து தடையான ரத்துல நிறைய குளறுபடிகள் இருக்கிறதா சீர்மரபு சங்கம் அந்த தடையான அந்த ஆணை திரும்ப பெறப்ப கடுமையான ஆட்சேபனை தெரிவிச்சு தமிழகத்துல வந்து நீங்க டிஎன்சியா தான் உங்களுக்கு சலுகைகள் இருக்கும், மத்திய அரசோட சலுகைகளை பெற்றுக்கலாம்னு சொல்லி ஒரு சில குளறுபடிகள்லாம் இருக்கு. அது எப்படி வெற்றியா நம்ம கருத முடியும்?
அதாவது ஜிஓ என்பது வேறு, ஆக்ட் என்பது வேற. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாட்கள்ல தொண்ணூத்தி நாலுல போடப்பட்ட ஆக்டில் டிஎன்சி என்ற ஒரு உட்பிரிவு மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதை ஆக்டாக கொண்டு வர செய்யப்பட்டிருக்காங்க. வருகின்ற காலத்துல மத்திய அரசின் பரிந்துரையின்படி மீண்டும் டிஎன்டி வழங்கப்படும். பிறக்கிற பிள்ளைகள் அனைவருமே அறுபத்தெட்டு சமுதாயத்துக்கு உட்பட்ட அனைத்து பிள்ளைகளுமே டிஎன்டி சான்றிதழ் தமிழ்நாடு முழுவதும் எங்கு வேண்டாலும் பெற்றுக்கொள்ளலாம்.
எங்களுடைய இலக்கு மத்திய அரசை வலியுறுத்துவது. எங்களுக்கான தனி டிஎன்டி ஒன்பது சதவீத இட ஒதுக்கீடை எங்களுக்கு வழங்க வேண்டும், தனி அரசியல் அங்கீகாரம் வழங்க வேண்டும், தனி அதிகாரம் வழங்க வேண்டும். டிஎன்டி என்ற ஒரு தொகுதி அடுத்த முறை வழங்கப்பட்டால் அது டிஎன்டியை சார்ந்த அறுபத்தி எட்டு சமுதாயத்தை சார்ந்த என் பிற்படுத்தப்பட்ட மக்கள் சீர்மரம் நலச்சங்கங்கள் அதில் போட்டி போட்டு வெற்றி பெறுவார்கள். அதனால நாங்கள் மத்திய அரசு அடுத்த கட்டமாக வலியுறுத்தியுள்ளோம். தமிழக அரசும் இந்த எலெக்ஷன் காலம் என்பதால் எலெக்ஷன் பின்பால் நாங்கள் அதை வலியுறுத்த உள்ளோம். அதற்கான சீராய்வு சரி செய்யப்படும் என்பதை தமிழக அரசும் அதோட அதிகாரிகளும் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள்.
கண்டிப்பாக முக்குலத்து சமுதாயத்தினுடைய அடிப்படை கட்சியாக நீங்க ஒரு செயல்பட்டு இருக்கீங்க. அதுல முக்குலத்து சமுதாயத்தினுடைய நாற்பது ஆண்டு கோரிக்கையா இருக்கக்கூடிய மதுரை விமான நிலையத்துக்கு தடையில்லா சான்று மாநில அரசு வழங்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ரொம்ப ஆண்டு காலமா போராடிட்டு இருக்காங்க. இந்த அதிமுக அரசாங்கம் மத்திய அரசு முடிவு எடுக்கப்பட்டுருச்சு வைக்கிறதுக்கு, மாநில அரசாங்கம் என்ஓசி கொடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இதை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்புணர்வு இருக்கு. அவங்க கூட போய் கூட்டணி வைக்கிறது சரியான நிலைப்பாடு இருக்கா? இந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு ஏதாவது ஒரு குறைந்தபட்ச ஒரு உடன்படிக்கை வந்து கூட்டணியில சொல்லியிருக்கீங்களா இல்ல பேசியிருக்கீங்களா?
குறிப்பா சொல்ல போனா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னாள் தலைவர் கலைஞர் அவர்கள் பசும்பொன் நினைவிடத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழுகளில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் விமான நிலையம் மதுரை பன்னாட்டு விமானத்தை அறிவிக்கப்படும் என்று சொன்னார். அவர் அதை செய்யவில்லை. அதற்கு பின் வந்த ஸ்டாலினும் செய்யவில்லை. அதற்கு பின்பாக வந்த அனைத்திந்திய அதிமுக கட்சியை சார்ந்த தலைவர் பக்க பெருமக்கள் முதலமைச்சர் இறந்த காரணத்தால் சில காலகட்டத்தினால் அது கொஞ்சம் காலங்கள் தள்ளி போகப்பட்டுள்ளது. அகில இந்திய பார்வர்டு பசும்பொன் கட்சியின் சார்பில் எங்களுடைய மாநில குழு அண்ணன் நவமணி அவர்களும் மகேஸ்வரன் அவர்களும் போடி ஈர காசிராஜன் அவர்களும் நாங்கள் அனைவரும் இணைந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்களிடம் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் அவர்களிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். எலெக்ஷன் பின்னால் பரிசீலனை செய்யப்பட்டு கண்டிப்பா வைப்போம் என்ற ஒரு உறுதிமொழியும் கூறியிருக்கிறார்கள். நாங்கள் அது பாராளுமன்ற எலெக்ஷன் பின்னால் நாங்கள் அதை வலியுறுத்தி மதுரை பன்னாட்டு விமான தேவர் விமான நிலையம் என்ற பெயரை சூட்டும் வரை அரசை வலியுறுத்தும் என்பதை இந்த கணம் உங்களிடம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
கண்டிப்பாக இதுல இருந்து இன்னொரு கேள்வி எழுது. குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிமுக அரசையும் பிஜேபியும் வந்து மக்கள் கடுமையா எதிர்த்துட்டு இருக்க சூழ்நிலையில ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான் நிலவுதுன்னு ஒரு கணிப்புகள்லாம் சொல்லுது. அதிமுக மேலையும் பிஜேபி மேலையும் மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்கிறப்ப அந்த கட்சி வந்து சரியான வாக்குகள் வாங்கி வெற்றி பெறும்னு ஒரு நம்பிக்கை இருக்கா?
வருகின்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்றத்தில் மீண்டும் இந்திய ஜனநாயகத்தை ஆளுகின்ற ஆற்றல் படைத்த மோடி அவர்களை மீண்டும் வருவார் என்ற நம்பிக்கை உள்ளது. உதாரணமாக பாகிஸ்தானுக்கும் நம்மளுக்கு இடையான ஏற்பட்ட போரில் என்னுடைய புல்லுமா தாக்குதலில் ஏற்பட்ட என்னுடைய வீரர்களுக்கு பதிலடி தக்க பதிலடி கொடுத்த மாவீரன் நேதாஜி வழியில் மோடி அவர்களுக்கு எங்களோட ஆற்றல் மிக்க வெற்றியை எங்களோட காணிக்கையாக்கிறோம். அப்படிப்பட்ட உன்னதமா இந்திய தேசத்தை நேசிக்கின்ற ஒரு தலைவர் பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள். அவர் இந்திய திருநாட்டை உலக அளவில் நம்மளை வல்லரசு நாடு ஆக்குவதற்கு அவர்னால் மட்டும்தான் முடியும். அவருடைய சிந்தனை தேசிய தலைவர் நேதாஜி சிந்தனையும் தெய்வீக திருமானுடைய பசும்பொன் முத்துராமலிங்கத்தோட சிந்தனையும் உள்ள ஒரு பிரம்மச்சரியம் கடைபிடிக்கின்ற ஊழலுக்கு அடிபணியாத ஒரு தலைவராக பாரத பிரதமர் மோடி அவர்களை எங்கள் கட்சி பார்க்கின்றது. அவர் வருகின்ற காலம் இந்திய திருநாடு வல்லரசாக்க பாடுபடுவார். அதோடு இணைந்து அனைத்து இந்திய அதிமுக தலைமையிலான இந்த அரசு அவருக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை நாங்களும் நம்பி மக்களுக்காக நாங்களும் மக்களுக்காக ஓட்டு கேட்க தயாராக இருக்கிறோம். மக்களும் அதிகப்படியான ஓட்டு வித்தியாசத்திலும் வருகின்ற பாராளுமன்றத்தில் மெஜாரிட்டியான பிஜேபி ஆட்சி அமைக்கும், தமிழகத்தோட அரசும் அது அமைச்சரவையில் இடம்பெறும் என்ற எனக்கு என்னுடைய நம்பிக்கை இருக்கிறது.
கண்டிப்பாக எங்களோட கேள்வி வந்து வேற, எதிர்ப்பு மனநிலையை போக்குறதுக்கு அந்த எதிர்ப்பு மன மனநிலையை தாண்டி அந்த பிஜேபி அரசு வெற்றி பெறும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கா? எதன் அடிப்படையில் அந்த நம்பிக்கை வந்துச்சு?
அவருடைய செயல்பாடு உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செயல்பாடு உலக அரங்கில் மோடி என்ற வார்த்தைக்கு அவருடைய அங்கீகாரம் வழங்கப்பட்டு விட்டது. அவர் அடுத்த முறை வரும்பொழுதுதான் இந்திய நாடு முழுமை முழுமையான வளர்ச்சி பெறும். இப்போது மக்களுக்கு தெரியும் அடுத்த கட்ட டெவலப்மெண்ட் மோடி அரசாகத்தான் இருக்கும் என்பது எங்களுக்கான நம்பிக்கை. இப்ப ஒரு சிலர் சொல்றதுக்காக நம்ம வந்து மோடியை குறை சொல்ல முடியாது.
இல்ல, மக்கள் அந்த மாதிரி பாக்குறாங்க.
காங்கிரஸ் தலைவர்களை கம்பேர் பண்ணும்போது இவர் நூத்துக்கு நூறு சு சுத்தமான உண்மையான தலைவர், எந்த க ஊழல் கரங்களுக்கு கைப்படியாத ஒரு தலைவர்.
இல்ல, கண்டிப்பாக அது தனிப்பட்ட நபர்களை பத்தி நீங்க சொல்றீங்க.
ம் ம்
மக்களோட எதிர்ப்பு நிலை அதிகமா இருக்கு. அவரு மோடி மேல மட்டுமல்லாம தமிழக அரசினுடைய முதலமைச்சர், துணை முதல்வர் ரெண்டு பேரும் மேலே இருக்கு. இதை தாண்டி எப்படி வந்து மக்களை நீங்க ஓட்டுகளை வாங்கி ஜெயிக்க முடியும்னு எப்படி நீங்க நம்புறீங்க?
அதாவது எதிர்ப்பு நிலையை உருவாக்கியவர்கள் எதிர்கட்சியா இருக்கின்ற திமுகவும் காங்கிரசும் போன்ற கட்சிகள் தான் அதை சொல்லி வராங்க. ஊழலுக்கே பெயர் போன கட்சி திமுகவும் காங்கிரஸ் மட்டும்தான். அவங்க குறை சொல்றதுனால இது மக்களை பாதிக்காது. மக்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் யார் என்று தெரியும். மோடி அரசுக்கும் தமிழக அரசுக்கும் அங்கீகாரம் கொடுப்பார்கள். நாற்பது தொகுதிகளுமே பாராளுமன்றத்தில் முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு புதுச்சேரியும் சேர்த்து வெற்றி பெற வைப்பார் என்பது எனக்கான நம்பிக்கை, மக்களுக்கான நம்பிக்கை இருக்கிறது.
கண்டிப்பாக. இன்னொரு இறுதியான ஒரு கேள்வி, திரு துணை முதல்வர் ஓபிஎஸ்ஸின் மகன் தேனி பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காரு.
ம்
அங்க வந்து ஏற்கனவே டிடிவி தினகரன் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாரு. பல்வேறு நலத்திட்டங்களை செஞ்சு இன்னைக்கு கூட அந்த மக்கள் பேசிட்டு இருக்காங்க. அங்க தேனி பாராளுமன்ற தொகுதியில டிடிவி அலை வீசுகிறதா ஒரு தகவல் இருக்கு. இந்த சூழ்நிலையில ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை பற்றி பேசணும்னா அண்ணன் மேல் எனக்கு மிகப்பெரிய அளவு கடந்த மரியாதை உள்ளது. ஆரம்ப காலத்தில் அண்ணனுடைய சந்திப்பு ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் அண்ணன் டிடிவி தினகரன் என்ற பெயரை சொன்னாலே கிராம மக்களுக்கு ஒரு நற்பெயர் உண்டு. அது என்ன காரணம் என்று நினைத்தீர்கள் என்றால், அனைத்து இந்திய அதிமுக பாராளுமன்ற எம்பியா இருந்தார். அப்ப மாண்புமிகு முதல்வர் மறைந்த அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. அந்த காலம் அவர்களுடைய சூழலில் இருந்தவர் தான் டிடிவி அண்ணன் தினகரன் அவர்கள். அந்த காலகட்டத்தில் நல்லா கருதப்பட்டவர் தான் தினகரன். அவரை பற்றி நான் வந்து குறை சொல்ல விரும்பல. எங்களுக்கு எதிரியானது வந்து திமுகவும் காங்கிரஸ் தான். இப்போ அவர் வந்து போட்டி போறேன்னு சொல்றாங்க. அது எந்த அளவு சாத்தியம் என்று தெரியல. ஏன்னா ஒன்று திமுக, ஒன்று அதிமுக தான் தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே. அவரோட பலப்பரீட்சையை நாங்கள் தேர்தல் முடிவில் தான் எங்களுக்கு தெரியும். தேனி பாராளுமன்றத்தை பொறுத்தளவுக்கு அருமைக்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய துணை முதல்வர் மகன் அருமைக்குரிய சகோதரன் ரவீந்திரநாத் அவர் என்பது எம்பிஏ படித்தவர். அரசியல் இருபது வருட அரசியல் வாழ்க்கை அவர் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து நல்ல ஒரு தொலைநோக்கு சிந்தனையில இளைஞர்களுக்கான எழுச்சியா இருப்பாரு. தொகுதி தேனி பாராளுமன்றம் என்பதை நவீன பாராளுமன்றம் ஆக்குவாரு. டெக்னாலஜி வசதியோட கூடிய அரசியல் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு தலைவராக ரவீந்திரநாத் அவர்கள் செயல்படுவார் என்பது எங்க அகில இந்திய பார்வர்டு பசும்பொன் கட்சியினுடைய ஆசையாகவும் இருக்கு, மக்களுடைய ஆசையாகவும் இருக்கு. அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேனி பாராளுமன்றத்தில் மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவார் என்பது மக்கள் கருத்தாக நான் கருதுகிறேன்.
கண்டிப்பாக இதுவரைக்கும் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி இவ்வளோ கேள்விகளுக்கு பதிலளிச்சமைக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
போஸ் மீடியா தோழர்களுக்கும் அந்த நிறுவன அருமைக்குரிய வினோத்குமார் அவர்களுக்கும் இந்த மீடியா வாயிலாக நல்ல கருத்துக்களையும் சமுதாய சிந்தனைகளையும் தேசிய சிந்தனைகளும் மக்களின் வளர்ச்சிக்கும் இந்த மீடியா பாடுபடும் என்பதை முன்வார்ந்த என்னுடைய தேசிய தலைவர் தெய்வீக திருமானார் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் அருளும் ஆசியோடும், மூக்கையாத்தேவருடைய அருளும் ஆசியோடும், அஞ்சாஞ்சு ஆண்டித்தேவருடைய அருள் ஆசியோடும் இந்த சமுதாயம் சார்ந்த வளர்ச்சி, என் தொகுதி சார்ந்த வளர்ச்சியில் அவர் கண்டிப்பாக அவர் பாடுபடுவார். அதற்கான உறுதுணையாக இருப்பேன் என்று சொல்லி இந்த வாய்ப்பினுமே அழைத்து வாய்மொழி கொடுத்தமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.